பார்க்கலாம். நான் ரொம்ப காலமா சபைக்கு வந்து போறேன். நான் ரொம்ப காலமா சபைக்கு வந்து போறேன். வந்து நான் அமர்ந்திடுவேன், வார்த்தைகளை கேட்டிடுவேன், கொஞ்ச நேரம் தூங்கிடுவேன், பின்பு நானும் போயிடுவேன். வந்து நான் அமர்ந்திடுவேன், வார்த்தைகளை கேட்டிடுவேன், கொஞ்ச நேரம் அமர்ந்து போயிடுவேன், பின்பு நானும் போயிடுவேன். வசனம் இல்லாமல் மறுவாரம் வந்துடுவேன், ஒண்ணுமே புரியாமல் ஆமென் என்று சொல்லிடுவேன். வசனம் இல்லாமல் மறுவாரம் வந்துடுவேன், ஒண்ணுமே புரியாமல். ரொம்ப காலமா சபைக்கு வந்துக்கிறமே. நான் ரொம்ப காலமா இதை தான் செஞ்சு வரேன். நான் ரொம்ப காலமா இதை தான் செஞ்சு வரேன். நான் ரொம்ப காலமா இதை தான் செஞ்சு வரேன். சபைக்கு வந்துடுவேன், கடைசியில் அமர்ந்துடுவேன், அப்பதான் வசதி என்று ஒரு கதை பேசிடுவேன். சபைக்கு வந்துடுவேன், கடைசியில் அமர்ந்துடுவேன், அப்பதான் வசதி என்று ஒரு கதை பேசிடுவேன். அன்போன்னு வச்சுக்கிட்டு அப்போ அப்போ பேசிடுவேன், எப்பதான் முடியும் என்று வார்த்தையே பேசிடுவேன். சொல்லுங்க. அன்போன்னு வச்சுக்கிட்டு அப்போ அப்போ பேசிடுவேன், எப்பதான் முடியும் என்று வாட்ஸ்அப்பையே பார்த்துடுவேன். நான் ரொம்ப காலமா இதை தான் செஞ்சு வரேன். அமே, நான் ரொம்ப காலமா இதை தான் செஞ்சு வரேன். சொல்லுங்க. நான் ரொம்ப காலமா இதை தான் செஞ்சு வரேன்,
நான் ரொம்ப காலமா
தான் செஞ்சு வரேன். தசம பாகத்தையும் காணிக்கையும் கொடுக்க மாட்டேன், அதை பத்தி போதகர் பேசினா ரொம்ப கோபம் அடைஞ்சிடுவேன். தசம பாகத்தையும் காணிக்கையும் கொடுக்க மாட்டேன், அதை பத்தி போதகர் பேசினா ரொம்ப கோபம் அடைஞ்சிடுவேன். 2-3 வாரத்துக்கு சபை பக்கம் வர மாட்டேன், அங்கமிங்க சுத்தி புட்டு புது சபை தேடிடுவேன். 2-3 நாட்களுமே
சபை பக்கம் வர
அங்கமிங்க சுத்திக்கிட்டு புது சபை.
சபை தேடிடுவேன்.
நான் ரொம்ப காலமா இதை தான் செஞ்சு வரேன். நான் ரொம்ப காலமா இதை தான் செஞ்சு வரேன். சொல்லுங்க. நான் ரொம்ப காலமா இதை தான் செஞ்சு வரேன். சபைக்கு வந்துடுவேன், கடைசியில் அமர்ந்துடுவேன், அப்பதான் வசதி என்று ஒரு கதை பேசிடுவேன். சொல்லுங்க. அன்போன வச்சுக்கிட்டு வாட்ஸ்அப்பையே நோண்டிடுவேன், அப்பதான் ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்ணிடுவேன். வாட்ஸ்அப்பை நோண்டிக்கிட்டு என்ன பண்ணுவேன்? அம்மே, அப்பதான் என்ன பண்ணுவேன்? பர்ச்சேஸ் பண்ணிடுவேன். நான் ரொம்ப காலமா இதை தான் செஞ்சு வரேன். நான் ரொம்ப காலமா இதை தான் செஞ்சுடுவேன். அம்மே, நான் ரொம்ப காலமா இதை தான் செஞ்சு வரேன். நான் ரொம்ப காலமா இதை தான் செஞ்சிடுவேன். அம்மே, வந்து நான் அமர்ந்துடுவேன், வார்த்தைகளை கேட்டிடுவேன், கொஞ்ச நேரம் தூங்கிடுவேன், பின்பு நானும் போயிடுவேன். என்ன பண்ணுவாங்க?
கதைகளை கேட்டிடுவேன், கொஞ்ச நேரம் தூங்கிடுவேன், பின்பு நானும் போயிடுவேன்.
வசனம் இல்லாமல் மறுவாரம் வந்துடுவேன், ஒண்ணுமே புரியாம. ஆமே மே வசனம் இல்லாமல் மே.
ஆமென் என்று சொல்லிடுவேன். மறுவாரம் வந்துடுவேன், ஒண்ணுமே புரியாமல் ஆமென் என்று சொல்லிடுவேன்.
நான் ரொம்ப காலமா இதை தான் செஞ்சு வரேன், நான் ரொம்ப காலமா இதை தான் செஞ்சு வரேன், நான் ரொம்ப காலமா இதை தான் செஞ்சு வரேன், நான் ரொம்ப காலமா இதை தான் செஞ்சு வரேன். அல்லேலூயா. இந்த வரிகளை யார் எங்க இருக்கான்னு தெரியாது. அல்லேலூயா. எப்படா சர்ச்சு முடியும், எப்படா ஒர்ஷிப் பண்ணுவாங்க, கண்ணை மூடுனா போதும், கண்ணை திறந்து பார்த்தாக்கா சில பேர் இருக்கவே மாட்டாங்க, போயிடுவாங்க. ஆண்டவர் சொல்கிறாரு, இப்படி இப்படி சில பேர் மொபைல் ஃபோன் என்ன பண்ணுறாங்க தெரியுமா? அப்போ தான் என்ன பண்ணுவாங்க, வாட்ஸ்அப் யாருன்னு ஒன்று இருப்பாங்க, ரொம்ப பிஸி. அப்போ தான் பண்ணுவாங்க, சபையில் உட்காந்து பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. ஆன்லைன் பர்ச்சேஸ் நடக்கும். என்ன நடக்கும்? ஆன்லைன் பர்ச்சேஸ் எங்கே நடக்கும்? சர்ச்சில் தான் நடக்கும். ஆமீன். வெளியில் பர்ச்சேஸ் பண்ணணும், சர்ச்சுக்குள்ளே பர்ச்சேஸ் பண்ணக்கூடாது. சர்ச்சு வியாபார சந்தை கிடையாது. அல்லேலூயா. சர்ச்சு வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு அங்காடி கிடையாது, இது தேவனை துதிக்கிற இடம். அல்லேலூயா. தேவனை துதிக்கிற இடத்துல உன் மொபைலுக்கு என்ன வேலை? அல்லேலூயா. ஆண்டவரை உற்சாகப்படுத்துகிற இடத்துல, அவரை போற்றுகிற இடத்துல உன் மொபைல் என்ன நோண்டினுக்கிற? நீ என்ன நோண்டுற உன் மொபைலில்? உன் லவ்வருக்கு மெசேஜ் அனுப்புறது. சில பேர் பார்ப்போம், நியூ இயர் அன்றைக்கி தான் full I love you, I love you, I miss you, hallelujah, I pray for சொல்லுவோம். இப்படியெல்லாம் பண்ணுவாங்க. எனக்கு ஆண்டவர் இந்த பாய் ஃப்ரெண்ட் எனக்கு கொடுத்தது ஆண்டவர், எனக்கு இந்த கேர்ள் ஃப்ரெண்டை கொடுங்க ஆண்டவர். என்னது யார்கிட்ட கேட்குறது ரிக்வஸ்ட்டு? புது வருஷத்தில் அப்போ தான் ஆண்டவரே அவனோட என்னை சேர்த்துருங்க ஆண்டவரே. ஆண்டவர் சேர்ப்பாக மாட்டார். சேர்த்தா கூட காலம் ஃபுல்லாக உனக்கு கொடுக்குதான், உனக்கு காலம் ஃபுல்லாக உனக்கு தேள் தான் கொட்டினே இருக்கும். அல்லேலூயா. கடைசியிலும் சரி முன்னாடியும் சரி, சில பேர் கடைசின்னு கிடையாது, நடுவில் அமர்ந்துடுவேன். அல்லேலூயா. என்ன பண்ணுவாங்களா, சபைக்கு வந்துடுவேன், நடுவில் அமர்ந்துடுவேன். அப்போ தான் என்ன பண்ணுவேன், குழந்தை தூக்கி கொஞ்சிடுவேன். அது நடுவில் உட்கா அப்போ என்ன பண்ணுவாங்க, குழந்தை தூக்கி என்ன பண்ணுவாங்க, கொஞ்சுவாங்க. அப்போ தான் ஏன் சொல்லு, டைம் பாஸ் பண்ணணும். இப்போ தான் பாசம் பொத்துன்னு வந்துடும் சர்ச்சில் தான். அதே சர்ச்சில் இப்போ தான். வெளியில் போனால் சோத்திரம் கூட சொல்ல மாட்டேன். நீ இங்கே வந்தாங்க வலிச்சு வலிச்சு முத்தம் கொடுப்ப. அல்லேலூயா. நீ ரொம்ப காலமாக செஞ்சுன்னுக்கிற. கர்த்தர் சொல்கிறாரு, ஆண்டவர் இடத்துல உன் குழந்தையை கூட கொஞ்சம் கூடாது. சபைக்குள்ள இயேசுவை தவிர உனக்கு கொடுத்தது குழந்தை இயேசு கிறிஸ்து, அவரை நீ கொஞ்சம் கூடாது. அல்லேலூயா. யாரை கொஞ்சணும்? யாரும்மா கொஞ்சணும்? உன் பொண்டாட்டியை கொஞ்சம் கூடாது. உன் புருஷனை போய் சர்ச்சில் உட்காந்து பார்த்துட்டு ஹாய் டார்லிங் ஹாய் டார்லிங் இங்கே கண்ணு பார்த்துன்னே இருப்பாங்க. அதெல்லாம் வந்து வீட்டில் வச்சுக்கணும். இங்கே வந்துட்டா நீ பொண்டாட்டி கிடையாது, புருஷன் கிடையாது, புள்ள கிடையாது, மாமியார் கிடையாது, மருமகள் கிடையாது. இங்கே வந்தால் நீங்கள் தேவனுடைய பிள்ளைகள். யார் நீங்கள்? ஆண்டோட பிள்ளைகள் நீங்கள். அல்லேலூயா. நீ ரொம்ப காலமாக செஞ்சுன்னு இருக்கிறத நான் பார்க்க மாட்டேன். நீ ஒரே வழி பாஸ்டர் ஏமாத்தின்னு நினச்சி உக்காந்துக்கலாம். ஆமே. சில பேர் அப்புறம் பைபிள் படிக்கிற போல பைபிளை வச்சு பார்த்துன்னு செல்ல என்னது பரிசுத்தமுள்ள வேதாகமத்து மேலே என்ன பண்ணுறாங்க இப்போ பைபிள் மேலே வச்சு நோண்டி நிற்கிறாங்க. பிரைஸ் சொல்லா. நீ ரொம்ப காலமாக இதை செஞ்சுன்னு வர. ஆனால் கர்த்தர் சொல்கிறாரு, இந்த ராபோஜன பந்தியில் நீ ஒப்புரவாகிட்டு எடு ராபோஜன பந்தியை. அல்லேலூயா, அல்லேலூயா. ஏன்னா ஆண்டவர் அதுதான் சொல்கிறாரு, ஆண்டவர் தான் சொல்கிறாரு. ஆமாவே.